ஹாய் சுட்டீஸ், வெஸ்ட் கேட்டி தமிழ் பள்ளி சார்பாக வந்திருக்கும் ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஆண்டியின் வாழ்த்துக்கள். கதைக்குள்ள போவோம். பாம்பு மற்றும் விவசாயியின் கதையை பார்ப்போம். ஒரு கிராமத்தில் ஒரு நல்ல விவசாயி வாழ்ந்தாராம். ஒரு நாள் அவர் வயலில் வேலை பார்த்து கொண்டிருந்த போது ஒரு பாம்பு விரைந்து வந்து அவரை கடிக்க வந்தது. ஆனால் விவசாயியோ அதை பார்த்ததும் பயப்படாமல், ஒரு உயிர் நீயும், நான் உனக்கு தீமை செய்யவில்லை, நீயும் என்னை விட்டுவிடு என்று மெதுவாய் பேசினாராம். பாம்பு அதனால் ஆச்சரியப்பட்டு, நீ போல் நல்ல மனுஷனை நான் சந்தித்ததே இல்லை, நீ நல்லவர் என்பதற்கு நினைவாக இந்த பாம்பனை வைத்துக்கொள் என்று சொல்லி ஒரு மதிப்புள்ள ரத்தினத்தை கொடுத்ததாம். விவசாயியோ அதனை வாங்கி கொண்டு நன்றியுடன் இருந்தார். அவர் அப்போது நல்லது மட்டுமே செய்தார். பாம்பும் அவ்வப்போது வந்து அவரை பார்த்துவிட்டு சென்று விடுமாம். இதனின் கருத்து, நல்லதை செய்பவன் எப்போதும் நல்லதே பெறுவான். உயிர்களுக்கும் மனமுண்டு. நாளை ஒரு கதையோட பார்ப்போம்.